வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். டெல்லியில அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சாரு பாத்தீங்களா? இந்த சந்திப்புக்கு பிறகு இபிஎஸ் என்ன தெரியுமா பேட்டி கொடுத்தாரு? கூட்டணி குறித்து எதுவும் பேசல, தமிழகத்துடைய நலன் சார்ந்த ஆலோசனை நடத்தணும், தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பற்றியெல்லாம் ஆலோசனை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேட்டி வந்து கொடுத்தாரு. என்னதான் வெளியில வந்து அப்படி சொன்னாலும் உள்ள கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை தான் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்துச்சு. இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் நேத்துல இருந்து என்ன தெரியுமா ஷேர் பண்ணிக்கிருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா கிட்ட அண்ணாமலையை மாத்துங்க, அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து நீக்குங்க, அப்பதான் பாஜகவோடு கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவுக்கு நிபந்தனை விதித்ததாக நேற்று மீடியாக்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, திமுகவுக்கு எப்ப பெரிய சிக்கல் தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா திமுகவுக்கு சிக்கல். இப்ப ஈஸியான வின் அவங்களுக்கு, ஏன்னா பிரிஞ்சு இருக்காங்க, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லாம பிரிஞ்சு இருக்காங்க. டெஃபினட்டா 2026 திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது இப்போதைக்கு தகவல். ஆனா ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிச்சு அப்படின்னா திமுகவுக்கு ஒரு கடுமையான டஃப் ஃபைட்டை வந்து கொடுக்க முடியும் இந்த கூட்டணினால, என்டிஏனால. அது அமைஞ்சிடக்கூடாது. எப்படியும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிடவே கூடாது. இது மாதிரி மீடியாக்கள்ல அண்ணாமலையை மாத்துங்க அப்படின்னு இபிஎஸ் சொன்னதாக அடிச்சு விடுங்க. இதை கேட்ட உடனேயே பாஜகவினர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது எப்படி இபிஎஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துடன் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு அதிமுக ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இதனால அதிமுக பாஜகக்குள்ள மறுபடியும் ஒரு சண்டை வரும், கூட்டணி அமையாது, அதனால இப்படி பண்ணுங்க அப்படின்னு திமுகவுடைய உத்தரவின் பேர்ல தான் தமிழக மீடியாக்கள் இப்படி போலியான செய்திகளை பரப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடியுது. இதுல மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா அவர்கள் மிக முக்கியமாக 3 நிபந்தனை விதித்ததாக தகவல் வெளிவந்திருக்கு. என்டிஏக்குள்ள அதிமுக வரணும் அப்படின்னா இந்த 3 நிபந்தனைகளை அதிமுக ஃபாலோ பண்ணணும். முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தொகுதிகளை பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு 2026 ஒதுக்கணும். நீங்க சட்டமன்ற தொகுதி வாரியாக நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா 2024 81 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் ரெண்டாவது பிளேஸ் வந்து பிடிச்சிருந்தாங்க 81 தொகுதிகளில். அந்த தொகுதிகள்லாம் பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கே ஒதுக்கணும், நாங்க தான் போட்டியிடுவோம் அந்த தொகுதிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, பாஜக குறித்து பொது வெளியில் விமர்சனம் செய்த அதிமுக தலைவர்களுக்கு சீட் தரக்கூடாது. பாஜகனால தான் நாங்கள் தோத்தோம் 2021 அப்படின்னு சில அதிமுக தலைவர்கள்லாம் பொது வெளியில பேசினாங்க. ஜெயக்குமாரா இருக்கட்டும், சிபி சண்முகமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பொது வெளியில பாஜகவை விமர்சனம் பண்ணாங்க. அந்த அதிமுக தலைவர்களுக்கு 2026 சீட் தரக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டு. மூணாவது நிபந்தனை என்னன்னா, தமிழக பாஜக தலைமை குறித்து எந்தவித விமர்சனமும் எந்தவித கோரிக்கையும் வைக்கக்கூடாது. தமிழக பாஜக தலைமை குறித்து விமர்சனமும் பாஜகவுடைய தலைமையை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 நிபந்தனைகளை அமித்ஷா இபிஎஸ்க்கு வந்து விதிச்சிருக்காராம். இதுக்கெல்லாம் ஒத்து வரீங்க அப்படின்னா என்டிஏக்குள்ள அதிமுக தாராளமாக வரலாம், டெஃபினட்டா 2026 ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொன்னாராம். முதல் நிபந்தனை என்ன? 2024 என்டிஏ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த அந்த தொகுதிகளை மறுபடியும் எங்களுக்கே ஒதுக்கணும், ஒன்று. ரெண்டாவது, பாஜக குறித்து பொது வெளியில விமர்சனம் செய்த அதிமுக தலைவர்களுக்கு 2026 சீட் தரக்கூடாது, ரெண்டு. மூணாவது, தமிழக பாஜக தலைமை குறித்து எந்தவித விமர்சனமும் எந்தவித கோரிக்கையும் வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த மூன்று நிபந்தனைகளை அமித்ஷா விதித்ததாக சொல்லப்படுது. இப்போ இந்த செய்தி பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப திமுக பாஜக இடையே டிபேட். இப்ப திமுகவினர் என்ன ஷேர் பண்றாங்கன்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் சில மாதங்களுக்கு முன்பாக அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவித்திருந்தாரு. இப்ப என்ன பண்ண போறீங்க அண்ணாமலை அவர்களே? தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னீங்களே அதிமுகவோட கூட்டணி வச்சா, இப்ப கூட்டணி வைக்கிற மாதிரி தான் தெரியுது, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு. இப்ப உங்களுடைய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, சொன்ன சொல்ல காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் போடுறாங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க முதல்ல சொன்ன சொல்ல காப்பாத்துங்க. 2016 காலகட்டத்தில் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த stalin அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழகத்தில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது என உறுதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் stalin வந்து பேசினாரு. திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்காது அப்படின்னு உறுதி அளிக்கிறேன்னு சொன்னார்ல, அதை நிறைவேற்றிட்டீங்களா? முதல்ல அதை நிறைவேற்றுங்க. மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும், ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, அதை நிறைவேற்றிட்டீங்களா? ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, அதை நிறைவேற்றிட்டீங்களா? அப்ப கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க சொன்னதை ஃபர்ஸ்ட் நிறைவேற்றுங்க, அதன் பிறகு அண்ணாமலை பக்கத்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.